யாதி மன்னன் கதையை இங்கே காணலாம். சூரியன் மற்றும் சந்திரன் போல இருவர் ஓடுகிறார்கள். துறவி காமத்தில் கட்டுப்பட்டு கிராமத்தில் வசிக்கிறார். நீண்ட ஆயுள் பெறாமல் தவறு செய்தால் வருந்த வேண்டும். கொடுமையானது ஆரோக்கியமற்றது என்பார்கள். தர்மத்தை கடைப்பிடித்தால் நன்மை உண்டாகும். தூதனே, யார் உன்னை அனுப்பியது? எங்கிருந்து வருகிறாய்? உனக்கு இடம் உண்டா? புண்ணியம் குறைந்தவர்கள் நரகத்தில் விழுவார்கள். நான் விழுவேன் என்று சொன்னதும் பிராமணர்கள் என்னை அவசரப்படுத்துகிறார்கள். நல்லவர்கள் கூடியிருக்கிறார்கள். இந்த வரம் எனக்கு இந்திரனால் கொடுக்கப்பட்டது. பூமியில் விழப்போகிறேன். விழாதே, உனக்கு லோகம் இருந்தால் கேள். சொர்க்கத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, நீ தர்மத்தை அறிந்தவன். பூமியில் பசு, குதிரை, காடு, மிருகம், மலைகள் எவ்வளவு உள்ளதோ அவ்வளவு லோகம் உனக்கு சொர்க்கத்தில் உள்ளது. அதை உனக்கு தருகிறேன், விழாதே. சொர்க்கத்தில் உள்ள லோகத்தை எடுத்துக்கொள். பிராமணன் தானம் வாங்கக்கூடாது. தானம் கொடுப்பது பிராமணர்களுக்கு நல்லது. நான் முன்பு தானம் கொடுத்திருக்கிறேன். கஞ்சனாக வாழக்கூடாது. நான் முன்பு செய்யாததை செய்தால் நல்லது நடக்குமா? நான் பரதர்தனன், எனக்கு லோகம் உண்டா என்று கேள். உனக்கு நிறைய லோகம் இருக்கிறது. தேன் சொட்டும் லோகம் உனக்காக காத்திருக்கிறது. அதை உனக்கு தருகிறேன், விழுந்து விடாதே. உனக்கு அந்த லோகம் சொந்தம். சமமானவன் எதையும் விரும்பக்கூடாது. விவேகமுள்ள ராஜா கொடுமை செய்யக்கூடாது. தர்மத்தை கடைப்பிடித்து நல்லதை செய்ய வேண்டும். நான் அப்படி செய்ய மாட்டேன். முன்பு செய்யாததை செய்தால் நல்லது நடக்குமா? இப்படி யாதி மன்னன் சொல்லும்போது வசு மன்னன் பேசினான்.